இப்போ இருக்க காலத்தில் பல பேரோட வீட்டில் ஒருத்தவங்களுக்காவது ஏதாவது ஒரு உடல் தொந்தரவோடு இருக்காங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக அமையிறது உணவு பாதையான சிறுகுடல் பெருங்குடல் ஆரோக்கியமே இல்லாமல் இருக்கிறது தான். இப்போ நான் சொல்லக்கூடிய தொந்தரவுகளில் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா உங்களோட உணவு பாதை ஆரோக்கியமாக இல்லைன்னு அர்த்தம். அது என்னென்ன தொந்தரவுன்னு இப்போ பார்க்கலாம். நாக்கில் வெள்ளை கலரில் ஒரு கோட்டிங் மாதிரி படிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு ப்ரஷ் பண்ணும்போது டங் ஸ்க்ராப் பண்ணும்போதே அது போயிடும். ஆனால் ஒரு சில பேருக்கு டங் ஸ்க்ராப் பண்ணாலுமே அவங்களுக்கு எப்போவுமே அந்த கோட்டிங் மாதிரி வெள்ளை கலரில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை ஆயுர்வேதத்தில் எதனால் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்கன்னா ஆமத்தினாலன்னு சொல்லுவாங்க அப்படின்னு அர்த்தம். நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய சில டாக்ஸின்ஸ்னால் இந்த வெள்ளை கலர் கோட்டிங் படியலாம். நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டு சரியாக செரிக்காமல் இருக்கறனாலையும் நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வீக்காக இருக்கனாலையும் இந்த மாதிரி வரும். இதை ஆயுர்வேதத்தில் ஆமம்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டாலே வயிறு உப்புசம் மாதிரி வரும். சிலருக்கு சாப்பாடு சாப்பிடாமல் இருந்தாலும் வயிறு வலிக்கும், சாப்பாடு சாப்பிட்ட பிறகும் வயிறு வலிக்கும். அடுத்தது ulcer தொந்தரவு, அதாவது குடல் புண். இந்த ulcer தொந்தரவு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் காரம் சாப்பிட்டாலுமே நெஞ்செரிச்சல் வரும், புளிச்ச ஏப்ப மாதிரி வரலாம். இந்த ulcer தொந்தரவு இருந்தால் நம்மளோட வாயிலேயே அதை காட்டிடும். அதாவது வாய்ப்புண் வரும், வாய் துர்நாற்றம் வீசும். அடுத்தது constipation சொல்லக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை. ஒரு சில பேர் 2 நாளைக்கு ஒரு முறை தான், இல்லை 3 நாளைக்கு ஒரு முறை தான் மோஷன் போகுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் நான் டெய்லியும் மோஷன் போயிடுவேன், ஆனால் எனக்கு காஃபி குடித்தாதான் மோஷன் போகும்னு சொல்லுவாங்க. இதுவும் நார்மல் கிடையாது. மலம் வெளியேறதுக்கு எந்த பொருளும் சாப்பிடாம எதுவும் செய்யாமல் காலையில் எழுந்த உடனே மலம் வெளியேறினா தான் நார்மல். அடுத்தது IBS, அதாவது இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம். இதை ஆயுர்வேதத்தில் கிரகணின்னு சொல்லுவாங்க. இதோட முக்கியமான சிம்டம்ஸ் என்னென்னா எத்தனை முறை சாப்பிட்டாலும் சாப்பிட்ட உடனே மலம் கழிக்கிறது தான். அடுத்ததாக கிருமி தொற்றுனால ஆசன வாயில ஏற்படக்கூடிய அரிப்பு. இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தால் உங்களோட உணவு பாதையும் குடலும் ஆரோக்கியமாக இல்லைன்னு அர்த்தம். இப்போ இந்த தொந்தரவுக்கெல்லாம் எப்படி தீர்வு காண்றதுன்னு பார்க்கலாம். நம்மளுடைய குடல் பகுதி ஆரோக்கியமாக இருக்கணும்னா நல்லா பசிக்கணும், சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகணும், செரிமானம் ஆகக்கூடிய உணவு செல்களால் உறிஞ்சப்பட்டு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகணும். மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் மலமாக தினமுமே வெளியேற்றப்படணும். இப்படி இருந்தாலே குடல் ஆரோக்கியம் மேம்படும். பல நோய்கள் வராமலும் தவிர்க்கலாம். வாயு தொந்தரவு இருக்கவங்களுக்கும் வயிறு உப்புசம் இருக்கவங்களுக்கும் சுத்தமாக பசிக்கவே மாட்டேங்குதுன்றவங்களுக்கும் அவங்களோட அன்றாட உணவில் சோம்பு, சீரகம், ஓமம், பூண்டு, சுக்கு நிறைய சேர்த்துட்டு வரணும்.
ஓமம், சீரகம், சோம்பு மூணுமே ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் வெது வெதுப்பான நிலையில் தினமுமே சாப்பிட்ட பிறகு குடிச்சிட்டு வந்தால் இது எல்லாமே சரியாயிடும். சுக்கு, மிளகு, திப்பிலி, ஓமம், பெருங்காயம் போன்ற 8 வகையான மூலிகைகள் சேர்ந்த ashta choornamன்ற மருந்து ஆயுர்வேதா மருந்து கடையில் கிடைக்கும். இதை காலையில் அரை ஸ்பூன், நைட்டு அரை ஸ்பூன் வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து சாப்பிட்டு வரும்போது வாயு தொந்தரவு, வயிறு உப்புசம் சரியாகும். பசி எடுக்கவும் செய்யும், சாப்பிட்ட சாப்பாடு நல்லா செரிமானமாகவும் செய்யும். அடுத்து ulcer னால் வரக்கூடிய நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம் வர்றது, வாய்ப்புண் எல்லாமே ஆயுர்வேத மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய elathy choornam டேப்லெட்டை தினமும் காலையில் ஒன்று நைட்டு ஒன்று சாப்பிட்டு வரும்போது இந்த தொந்தரவுகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கவங்க நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய கடுக்காய் சூரணம், அப்படி இல்லைன்னா Triphala சூரணம் வாங்கி அதை நைட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் போட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வரலாம். இந்த Triphala சூர்ணம் மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் பல பிரச்சனைகளையும் சரி பண்ணும். அதை பற்றின விரிவான வீடியோ ஏற்கனவே நான் பதிவிட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுக்குறேன், விருப்பப்படுறவங்க பார்த்துக்கோங்க. அடுத்து கிருமி தொந்தரவுனால ஆசன வாயில் ஏற்படக்கூடிய அரிப்பை கம்மி பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி வேப்பிலையை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு அடித்து அதை ஜூஸ் ஆக்கி 5 நாளைக்கு குடிச்சிட்டு வரலாம். காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். சுண்டைக்காய், பாகற்காய், வாழைப்பூ இதெல்லாமே உணவில் நிறைய சேர்த்துக்கணும். அடுத்து சித்தா மெடிக்கலில் கிடைக்கக்கூடிய Nilavarai choornam தினமும் நைட்டு ஒரு ஸ்பூன் பொடியை ஒரு டம்ளர் தண்ணியில் குடிச்சிட்டு வரும்போது இது மலச்சிக்கல் பிரச்சனையும் சரி பண்ணும், கிருமி தொல்லையும் சரி பண்ணும். நான் சொன்ன இந்த விஷயங்களில் உங்களுக்கு என்ன தொந்தரவு இருக்கோ அதுக்கேற்ற போல் மருந்தெடுத்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஏதாவது தொந்தரவுகளுக்கு ஆயுர்வேத முறையில் தீர்வு காணணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பதில்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பதிவிடப்படும். எந்த தொந்தரவாக இருந்தாலும் ஆயுர்வேத முறையில் தீர்வு காணணும்னு நினைக்கிறவங்க ஆயுர்வேத மருத்துவரோட பேச ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். Arivom Ayurvedam, ஆரோக்கியத்துடன் வாழ கற்போம்.